கடகராசிக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஏற்றம் தருமா, இறக்கம் தருமா? போன மாதத்துக்கு முன் மாதம், போன மாதம் இருந்த வந்த பிரச்சனையே பெரிய பிரச்சனை சுவாமி. ரொம்ப கடுமையான உடல் வலி, தொந்தரவான விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்திருந்தேன். அவை எல்லாம் இப்பொழுது மாறி திரும்பவும் நம்மளுக்கு மாற்றி அமைச்சு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் போது மன நிம்மதி கொடுக்கின்ற மாதமாகும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம எல்லாமே கிரகங்களுடைய தன்மையும் கிடைக்குது. சரியான ஒரு அலைவரிசை, சரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் எதனா நம்ம வாழ்வில் நடக்காதுன்னா இனிமேல் நடக்கக்கூடிய தருணம் என்று கூட நீங்கள் எடுத்துங்க போதுங்க. நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் கடினமான பாதை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இது எல்லாருக்கும் ஏற்புடை தான். எல்லாருக்கும் அஷ்டமத்து சனி என்பது எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் மட்டும்தான் கடந்து வரலை. மேஷராசி முதல் கொண்டு எல்லாருமே கடந்து வந்துட்டுருக்காங்க. அதனால் நமக்கு பின்னாடி இருந்தவங்க எந்த அளவுக்கு அவங்களும் தாங்கி தானே வந்திருக்காங்க. மிதுனராசிக்காரங்க இதையும் தாங்கி தானே வந்திருப்பாங்க. அதனால் இந்த இழப்பீடுகள் அனைத்தும் இப்பொழுது மாறுகின்ற காலமாகவும், என்னென்ன இடம் சார்ந்த விஷயங்களோ தொழில் சார்ந்த விஷயங்களோ அந்த பட்டா பத்திரம் இது மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் எடுக்கலைன்னா இனிமேல் நம்மளுக்கு அந்த சொந்த நிலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம பேரில் ஒரு காணியாவது வாங்கி போகிறதோ, இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் சரியான முறையில் இல்லைன்னா அதெல்லாம் இப்பொழுது நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். செல்வங்கள் சேரும் இந்த மாதம் நல்லா இருக்கு ஐயா. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும் சுவாமி. திருமண வாய்ப்புகளோ குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் கிட்டுகின்ற மாதமாக, அதாவது குழந்தை பேறு என்று சொல்லக்கூடியது திருமணம் என்று சொன்னால் திருமணத்துக்காக மட்டும் இல்லை, பங்குனி உத்தரத்தில் வருகின்ற திருமண நாட்களை, அதாவது இறைவன் திருமண நாட்டில் நாம் போய் கலந்து கொண்டால் தீவினைகள் அகலும் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். நல்லதே நடக்கும்.